யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அதில் திருக்குறளிலே ஒரு சொல் மாத்தாயா திருக்குறள் வழக்காடு மன்றம் அனைவருக்கும் வணக்கம் அரவர் பெரியவர்களே அன்பு தாய்மார்களே இனிய குழந்தைகளே உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம் நெற்றிக் கண்ணை திருப்பிலும் குற்றம்

இங்கு பதிவு செய்யப்படுகிறது நீங்க அமரலாம் இதனை எதிர்த்தரப்பு வழங்க ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது ஏதெனும் காரணங்கள் விரும்பினால் தன் வாதத்தை எடுத்து கூறலாம் வாங்க சின்னதான் தெரியும் ஆனா அந்த மாலை முழுதும் சொல்வது அந்த தாங்க அதே போலதான் நீதிபதி அவர்களே கொண்டது பொருட்பாளர்

ஏன் ஏனா திருக்குறள் ஒவ்வொரு சொல்லும் அமிர்தம் அந்த அமிதத்தை எங்கே பாட்டுக்கு உங்கள் எதிர்பார்த்ததை தரலாம் நீதிபதி உலகம் இல்லை பொருள்தான் அருணியிலும் இன்பமும் இன்னும் செய்த பொருளை வள்ளுவர் தான் சொல்றாரு வள்ளுவர் தான் சொல்றாரு 粉。 Bye.